வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தாமரை தண்டுலேருந்து திரி எடுத்து விளக்கு திரி செய்ய போகிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். நமக்கு அல்லிப்பூ கூட கிடச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். தேவையான அளவுக்கு தண்டை பறிச்சாச்சு. வெயிலுக்கு இதமாக நாய் பாருங்கள் தண்ணியில் படுத்துன்னு இருக்குது.
ஓய்.
இப்போ பார்த்தீங்கன்னா தாமரை குளத்துலேருந்து எல்லாத்தையும் கிள்ளின்னு வந்துட்டோம். இப்போது இந்த இலையை வச்சு, இந்த இலை கிள்ளின்னு வந்தது எதுக்குன்னா நைட்டுக்கு சாப்பிட போகிறோம். இதில் தான் கழுவிட்டு, இதில் தான் இந்த இலையில தான் கழுவிட்டு சாப்பிட போகிறோம். தாமரை பூ பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். சாமி படத்துக்கு வச்சு சாமி கும்பிடலான்னு எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இது வந்து தாமரை காய், இது வந்து அல்லிக்காய், அல்லிக்காய் இதை கூட சாப்பிட்லாம், இதையும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இது வந்து தாமரை விதை, இது வந்து தாமரை விதை, இது அல்லி இலை. இதில் வச்சுருக்கிற இப்போ தாமரை விதையை இது வந்து இதை தான் தாமரை மணி மாலையாக கூட கோக்கலாம். ஆனால் நாங்கள் யாரும் கோக்க மாட்டோம், கோத்து விற்கிறாங்க. இதிலேருந்து எடுத்து தாமரை மணி மாலை செய்கிறாங்க. இந்த அல்லி விதையையும் பிரித்து பார்க்கலாம்.
ஏ
மாவு மாதிரி அரிசி மாதிரி இருக்கும்,
இரு.
பச்சரிசி மாதிரி இருக்கும். தெரியுதா? நல்லாயிருக்கும், சாப்பிட்லாம். இதை கூட நான் சாப்பிட்டு இருக்கிறேன் சின்னதில். இப்போ வந்து இந்த தண்டுலேருந்து, தாமரை தண்டுலேருந்து திரி எப்படி எடுக்கணும்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி எடுத்துட்டு இதான் இதான் திரி. இப்போ இதை தான் இதுதான் திரி. இப்போ இதை தான் எடுத்து நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். இப்படி தான் எடுக்கணும். ஒரு முறை ஒரு அழகாக நான் இதை வந்து குட்டி குட்டியாக கூட உடச்சி எடுக்கலாம், வரும். அதுலேயும் இருக்கும். இங்கே பாருங்கள், இது இருக்கா? இதிலேருந்து இப்படி எடுக்கணும். அழகாக இப்படி மெலிசாக இழுத்தா வரும், இப்படி இழுத்தா வரும். இப்போ இங்கே இந்த பக்கம் இருந்து இழுக்கிறேன் பாருங்கள், பாருங்கள். இதே மாதிரி இதே மாதிரி நான் திரி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தண் இந்த தண்டுலேருந்து திரி எடுத்தாச்சு. இது மாதிரி தான் எடுக்கணும். இப்போ இப்போ நம்ம வந்து இதில் விளக்கு ஏற்ற போகிறோம். கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பஞ்சு திரி போட்டும் ஏற்றலாம், தனியாக ஏற்றலாம். ஆனால் திரி ரொம்ப காஸ்ட்லியான திரி. இது கூட நல்லது. இது ஏற்றினா இது கூட பாதி இந்த திரி பாதி பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். இப்போ நம்ம இந்த திரியிலே ஏற்ற போகிறோம். இந்த திரியை இந்த திரியை நான் அப்புறமா விளக்கு ஏற்ற வச்சுருக்கிறேன். இந்த டப்பாக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன் தனியாக. இப்போ விளக்கு ஏற்றலாம். முருகா முருகா முருகா. அழகாக விளக்கு எரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.